இந்த டிஷ் பண்ணுறதுக்காக ஒரு கப் வந்து இடியாப்ப மாவு எடுத்துக்கோங்க. இடியாப்ப மாவு தான் இதுக்கு சூப்பராக வரும். அதே கப்பில் வந்து 3/4 கப் வந்து கடலை மாவு, ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக காயம், ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் போல் பட்டர். பட்டர் எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஃபைனலாக பிடிச்சு பார்த்தா பிடிக்க வரணும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பட்டர் கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான டோவை ரெடி பண்ணிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி போல் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுப்பில் வந்து எண்ணெயை காய வச்சுக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ஸ்டார் அச்சு இருக்கு இல்லையா, அதில் போட்டு பிழிஞ்சா சரியாக இருக்கும். உள்ளே எண்ணெய்லாம் க்ரீஸ் பண்ண அவசியம் இல்லை, நல்லா ஃப்ரீயாகவே வரும். மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு போடுங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக அதுவே விழுந்துடும். அப்படின்னா நம்ம கரெக்டான பக்குவத்தில் வந்து பிசைஞ்சிருக்கோம் மாவு அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் மீடியமில் வச்சா தான் உள்ளே வரைக்கும் நல்லா வேகும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துட்டிங்கன்னா கிறிஸ்பியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா Home Kitchen சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கமகமக்கட்டும். வாழ்க வளமுடன்.